அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவம் தொடர்பாக மகளிர் அணி சார்பில் தற்பொழுது போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எந்த பயனும் இல்லை.
மேலும் தடையையும் மீறி தற்பொழுது பாமக மகளிர் அணியினர் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதால்
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பாமகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வருகிறது. அதனை நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பீரங்கி பேச்சு புயல் சைதை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார்.
இதனால் அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது.
ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான். இது அது இல்ல, ஐயோ தள்ளுது.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
எல்லா கல்லூரியில இருந்தும் இந்த பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அனுப்புறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா தமிழ்நாட்டுல?
இல்லை இல்லை.
எத்தனை குழந்தைங்களை காவு வாங்குவீங்க? எத்தனை குழந்தைங்க சாவணும் உங்களுக்கு? எப்படி இருக்கிறீங்க? மனசாட்சி இல்லையா? எனக்கெல்லாம் கொதிக்குது.
நல்லா ஊத்துறா. என்னடா தண்ணி ஊத்துறோம்னு ஓவரா அறியுது.
அது மண்ணெண்ண கேள்றோம் மடையா.
மண்ணெண்ணையா?
குற்றவாளியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார் என்ற காரணத்திற்காக எந்த கட்சியும் போராட்டம் நடத்தக்கூடாது என்று காவல்துறை அடக்குமுறையை ஏவிட்டிருக்கிறது.
ஓ அப்படிங்களா தம்பி? யோ தம்பியை கூட்டு போய் எட்டாம் நம்பர் ரூம்ல மல்லாக்க படுக்க போய் வந்து மண்ணு மிதி போங்க தம்பி.
சார்,
மண்ணு மிதிக்க போறீங்களா?
சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அவங்க என்ன வந்தோடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா? முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா? முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா? இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்களா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க.
ஐயோ ஐயோ,
பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட தவறு.
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட
இப்போ உனக்கு என்ன வேணும்?
பசுமை அமைப்பை கட்டடமைத்த கட்டடமைத்த கட்டடமைத்த
ஒன் மோர் ரிப்பிட்டேஷன்
என்னடா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற? கை
ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க.
டேய் சும்மாறா.
அதன் பிறகு அரசியல் பண்றாங்க.
டேய் சும்மாறா.
டிஆர்பி ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாஸோட கம்பேர் பண்ணி அவங்கள கொச்சப்படுத்தாதீங்க.
டேய் சும்மாறா சும்மாறா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.